தமிழ்நாட்டு மக்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்பே அதிமுக தேர்தல் அறிக்கை என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்துள்ளார். திமுக தேர்தல் அறிக்கையை காப்பியடித்து அதிமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்தன. திமுகவின் தேர்தல் அறிக்கையை நகல் எடுத்து பழனிசாமி பம்மாத்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் விமர்சித்திருந்தார். இதன் காரணமாக அதிமுக தேர்தல் அறிக்கை தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி வீடியோ ஒன்றை வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளார். மக்கள் எண்ணங்களின் தேவைகளின் பிரதிபலிப்பே அதிமுக தேர்தல் அறிக்கை என்று கூறியுள்ளார். அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு சென்று அனைத்து தரப்பினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் வகையில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருப்பதாக அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கள் பிரதிநிதிகள் சென்று அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் வகையில் இந்த தேர்தல் அறிக்கையினை தயாரித்துள்ளோம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை ரூபாய் 3000 வழங்க வேண்டும். வருடத்திற்கு 6 விலையில்லா கேஸ் சிலிண்டர்கள், மாநிலங்களுக்கு உரிய நிதி பகிர்வு, மேகதாது, முல்லை பெரியார் விவகாரங்களில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டுவது உள்ளிட்ட 133 வாக்குறுதிகளை அளித்துள்ளோம்.
வெற்று பிம்பங்களோ விளம்பர நோக்கமோ இன்றி நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகள் கொண்ட உண்மை அறிக்கையை அளித்த பெருமிதத்துடன் திருச்சியில் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்திக்க வருவதாக அவர் கூறியுள்ளார். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் என்று அந்த வீடியோவில் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.